நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான coconut chammanthi. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். நல்ல சூடான சாதத்துக்கும் மில்லட்ஸ் வந்து திணை, வரகு இது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இது மேட்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதையுமே குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி அப்படியே சாதத்தோடு செஞ்சு சாப்பிடுவோம். ரெண்டு நிமிஷத்தில் பிகினர்ஸாக இருக்கட்டும் பேச்சுலர்ஸாக இருக்கட்டும் ஈஸியான recipe ன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூடி தேங்காய், இல்லைனா நீங்கள் ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுக்கணும். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இதுக்கு ஒத்து வராது. ஒரு கப் தேங்காய், அதுக்கப்புறம் மூணு வரமிளகாய், இதை ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் போடலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி, புளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். தண்ணியே விடாமல் நல்லா அரைச்சிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் தண்ணி விட்டீங்க அப்படின்னா சட்னி மாதிரி ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் வரமிளகாயும் நீங்கள் வந்து வறுத்து அரைச்சி கூட பண்ணலாம். இல்லை அப்படின்னா க்ரில் பண்ணியும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் இல்லாமையும் நீங்கள் வந்து coconut chammanthi பண்ணலாம். ஸோ ட்ரெடிஷ்னலாக வெங்காயம் போட்டு பண்ணுவாங்க, போடாமையும் பண்ணுவாங்க. ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது, நம்ம செஞ்ச உடனேயே சாப்பிட்றணும். ஸோ கொஞ்சம் கையளவு செஞ்சிங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் பச்சை மிளகாய், மாங்காய் போட்டும் பண்ணலாம். அது மாங்காய் சம்மந்தி இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். கேரட் போடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian food start என்கிற வெப்சைட்டும் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.